Hello friends, Mahanadhi அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான ப்ரொமோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோவாக இருந்தாலும் நம்ம டேரக்டர் ரொம்ப அறிவாளித்தனமாக யோசித்து இந்த மாதிரி ஒரு ப்ரொமோவை கொடுத்து நம்மளை குழப்பியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நமக்கு இருக்க மன உளைச்சலுக்கு இப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான ப்ரொமோவை கொடுத்தா தான் நம்ம சமாதானம் ஆவோம் அப்படின்னும், அதே நேரத்தில் அடுத்து வர கதை சம்மந்தமாக ஏதாவது ஒரு ஹிண்ட்டு கொடுத்துட்டா இவங்க அடுத்து ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு உண்டான கதையை யோசித்து எல்லாரும் ரிவ்யூ பண்ணி பேசிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப முன்னோடையாக யோசித்து தான் இப்படி ஒரு ப்ரொமோ கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இன்றைக்கான ப்ரொமோ செம ஜாலியான ப்ரொமோ அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கதை ரொம்ப பதட்டமாக போய்கிட்டு இருக்க நேரத்தில் இப்போ பார்த்தோம்னா குமரனோட கடையாக பசுபதி ஏற்பாடு பண்ண ரவுடிங்கெல்லாம் அடித்து நொறுக்கிட்டாங்க. அடுத்து பார்த்தோம்னா அதாவது சகலைகளுடைய ஆட்டம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் நமக்கு ஹிண்ட்டு கொடுத்துருந்தாங்க. அது சம்மந்தமாக ஃபோட்டோலாம் நம்ம பார்த்துருப்போம்னு வச்சுங்களேன். இப்போ அடுத்து இவங்க என்னெல்லாம் பண்ண போகிறாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சு வச்சுருந்தோம். ஒரு பக்கத்து ராகினியை கடத்தி வச்சியோ அல்லது பார்த்தோம்னா அஜய் அன்பரசு அவங்க சம்மந்தமாக ஏதாவது பிளாக்மெயில் பண்ணியோ பசுபதியை கண்டுபிடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியும், அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா காவேரி பிரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடிய விஷயம் குமரனுக்கு தெரிய போகுது அப்படிங்கிற மாதிரி விஷயமும் நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். அடுத்தடுத்து கதையில் செம ட்விஸ்டெல்லாம் நிறைய நம்ம ரிவ்யூ பண்ணிட்டு இருந்தாலும் இப்போ இன்றைக்கான ப்ரொமோவில் பார்க்கும்போது டக்குன்னு நம்ம ரொம்பவும் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை காட்டிட்டாங்க. ஏன்னா இப்போ விஜயோட வீட்டில் வந்து காவேரி வந்து இருக்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் ஏற்கனவே மாமி சொல்லிட்டாங்கல்ல. அதனால் பார்த்தோம்னா இப்போ காவேரிக்கு உடம்பு சரியில்லை, அவங்க வந்து அவங்க உடம்பெல்லாம் கொப்பளமாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ தனியாக போய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் படுத்திருந்த அந்த ரூமில் அதே இடத்துல தான் படுத்திருக்கிறாங்க. இப்போ விஜயும் பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக அந்த வீட்டுக்குள்ளார வந்துட்டார். இப்போ காவேரி உனக்கு சரியாகிற வரைக்கும் நான் அந்த வீட்டை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி விஜயும் பக்கத்திலே படுத்துட்டு செம்ம ரொமான்ஸ் மூமெண்ட்லாம் நமக்கு காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். காவேரியை நல்லா தங்க தங்கன்னு பார்த்துக்குவார். ஆனால் இதில் என்ன பெரிய பியூட்டி, ஒரு சூப்பரான விஷயம் அப்படின்னா அப்பப்போ காவேரியை பார்க்கறதுக்காக அவங்க அம்மா அந்த மாதிரி மற்றவங்களாம் வருவாங்கல்ல, அந்த நேரத்தில் நம்ம விஜய் வந்து என்னெல்லாம் பண்ண போகிறாரு, எங்கெல்லாம் பூனைக்குட்டி மாதிரி ஓடி ஓடி ஒளிய போகிறாரு அப்படிங்கிறத நமக்கு அடுத்து இருக்க காமெடியான மூமெண்ட் தான். அதோடு சேர்த்து அடுத்து இருக்க அதிரடியான ஸ்டோரியும் நமக்கு காட்ட போகிறாங்க. இப்போ பசுபதியோட விஷயத்தெல்லாம் எப்படி அடித்து உடைக்க போகிறாங்க. இது வரைக்கும் பார்த்தோம்னா வெண்ணிலாவுக்கு என்னதான் ஆச்சு, எப்படி தான் ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, நம்பிராஜனோட கதை என்னதான், நம்பிராஜனை எங்கேயும் கடத்தி கொண்டு போய் பசுபதி வச்சுட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கதையை கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ காவேரியை பார்த்துக்கிறதுக்காக விஜய் போயிருந்தாலும் ரொமான்ஸுக்கு பஞ்சம் இருக்காது, அதே நேரத்தில் அங்கே பண்ணுற காமெடி கலாட்டாகவும் பஞ்சம் இருக்காது. அதை தான் ப்ரோமோவில் பார்க்கும்போது அவங்க அம்மா வந்திருக்காங்க, மாட்டிக்கிட்டாரு ஒருத்தர் காப்பாற்றணும் கருத்துன்னு சொல்லிட்டு செம்மையாக பேக்ரவுண்ட் சாங்ஸ் எல்லாம் சாங்கெல்லாம் போட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக காட்டினாங்க. இப்போ காவேரியோட அம்மா உள்ளே வந்ததுக்கப்புறம் ஏன்டி இப்படி முழிக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி ஏன் முழிக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் பாவம் காவேரி அம்மாவுக்கு தான் ஒன்றும் புரியல. செம்ம காமெடியாக இருந்துச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.